Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோல விஜயநகர பாமினி பேரரசுகளை பத்தி பார்க்கலாம். விஜயநகரம் விஜயநகரம் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் வந்து வெற்றியின் நகரம் அப்படின்னு அர்த்தம். இதை நிறுவனவங்க யாருன்னா ஹரிஹரன் மற்றும் புக்கருங்கிற ரெண்டு சகோதரர்கள் தான் வந்து நிறுவியிருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் துக்ளக் அரசர்கள்ட்ட வேலை பார்த்துருந்திருக்காங்க. சிருங்கேரி சைவ மடத்தோட தலைவராக இருந்தவர் வந்து வித்யாரண்யர். அவரோட சொற்படி வந்து இவங்க விஜயநகர பேரரசை உருவாக்கியிருக்காங்க. இந்த விஜயநகர பேரரசுல மொத்தம் ஒரு நாலு வம்சங்கள் இருக்கும். என்னென்னா சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் சங்கம வம்சம். ஹரிஹர புக்கர்னு ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த புக்கரோட பையன் முதலாம் புக்கரோட மகன் வந்து யாருன்னா குமார கம்பண்ணா. இவங்களோட மனைவி வந்து கங்காதேவியால் எழுதப்பெற்ற நூல் வந்து மதுரா விஜயம். ஓகேவா? இந்த புக்கரோட மகன் வந்து இரண்டாம் ஹரிஹரர். அவரு கோவா, பெல்காம் போன்ற பகுதிகளை கைப்பற்றியிருக்காரு. நம்ம சங்கம வம்சத்தோட அரசர்களை பத்தி பார்த்துட்டு வரோம். பின்னாடி இந்த இரண்டாம் ஹரிஹரரோட மகன் வந்து முதலாம் தேவராயர். அவர் என்ன பண்றாருன்னா ஒடிசாவின் கஜபதி அரசர்களை வந்து தோற்கடிச்சிருக்காரு. இரண்டாம் தேவராயருங்கிறவர் சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசரா இருக்காரு. இவரு அவரோட படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காகவே இஸ்லாமிய படை வீரர்களை அவரோட படையில சேர்த்திருக்காரு. சங்க வம்சத்தோட கடைசி அரசர் யாருன்னு பார்த்தோம்னா இரண்டாம் விருப்பாட்சி ராயர். இவரை கொலை செஞ்சுட்டு தான் அந்த படை தளபதி சாளுவ நரசிம்மர் வந்து அடுத்த ஆட்சிக்கு வராரு. இவரால சாளுவ வம்சம் உருவாகுது. இந்த சாளுவ நரசிம்மர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட படை தளபதியா இருந்த நரசநாயக்கர் அவரால துளுவ வம்ச ஆட்சி தோற்றுவிக்கப்படுது. துளுவ வம்சம் துளுவ வம்ச அரசர்கள்லேயே போற்றுதலுக்குரியவரா இருந்தவர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர் ஆவார். இவர் வந்து பாமினி சுல்தான் முகமது ஷா அப்படிங்கிறவரை சிறை வச்சிருந்தாங்க. அவரை மீட்டு திரும்ப அவர் அரியணையில அமர்த்திருக்காரு. அதே போல கஜபதி அரசர் பிரதாபருத்ரனோட போர் புரிஞ்சு இவர் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கு சமாதானமாக என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரதாபருத்ரன் வந்து அவர்களோட மகளை வந்து கிருஷ்ணதேவராயருக்கு மணந்து கொடுத்திருக்காரு. போர்ச்சுகீசிய படையோட உதவியோட கிருஷ்ணதேவராயர் கோல்கொண்டா, பீஜப்பூர் சுல்தான்கள் எல்லாருமே வெற்றி பெறாரு. மழைநீர் சேமிப்புக்கு ஏதுவாக அவர் என்ன பண்றாருன்னா நீர்த்தேக்கம், நீர்ப்பாசன குளங்கள் இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. தலைநகரான ஹம்பியில கிருஷ்ணசாமி கோயில், ஹசாரா ராமசாமி கோயில், விட்டலா சுவாமி கோயில் போன்ற புகழ்பெற்ற கோயில்கள் எல்லாமே கிருஷ்ணதேவராயரால கட்டப்பட்டது. கோயில்களுக்கு நிறைய செல்வங்களை அள்ளி கொடுத்து இவர் கோயிலோட நுழைவாயில்கள்ல வந்து கோபுரங்கள் கட்டுறாரு. ஸோ அந்த நுழைவாயில்கள்லாம் வந்து ராயகோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அரேபியால இருந்தும் ஈரான்ல இருந்தும் பெரும் எண்ணிக்கையில குதிரைகளை வந்து அவர் அவரோட படையை பலப்படுத்துறதுக்காக இறக்குமதி செய்யறாரு. கிருஷ்ணதேவராயரோட அவையை அலங்கரிச்சதுல முக்கியமானவங்க அஷ்டதிக் கஜங்கள்னு சொல்றோம். அதுல ரொம்ப முக்கியமானவங்க அல்லசானி பெத்தண்ணா மற்றும் தென்னாலி ராமகிருஷ்ணா. இவங்க ரெண்டு பேருமே. கிருஷ்ணதேவராயர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவரோட இளைய சகோதரர் வந்து அச்சுதராயர் அவர் ஆட்சிக்கு வராரு. அவருக்கு அப்புறம் முதலாம் வேங்கடங்கிறவர் ஆட்சிக்கு வராரு. இது இவங்க ஆட்சியிலலாம் எதுவும் குறிப்பா சொல்றதுக்கு இல்ல. இவங்களுக்கு அடுத்து வரவர் சதாசிவராயர் அப்படிங்கிறவர். இவருக்கு வந்து வயசு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால பகர ஆளுநர் அப்படின்னு நியமிக்கிறாங்க. அவர் பேர் வந்து என்னன்னா ராமராயர். ஆனா அந்த சதாசிவராயருங்கிறவர் வந்து பேருக்கு அரசரா வச்சுட்டு இந்த பகர ஆளுநரா இருக்க ராமராயர் தான் வந்து முழுசாவே ஆட்சி பண்றாரு. இந்த சமயத்துலதான் வந்து தக்கான அரசர்கள்ல இருக்க மத்தவங்க எல்லாம் வந்து இந்த விஜயநகர பேரரசை தாக்குறதுக்கு பிளான் பண்றாங்க. ஸோ தலைக்கோட்டை போர், அதை வந்து ராட்சச ரங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நடந்துச்சு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல.
இந்த தலைக்கோட்டை போர்ல வந்து விஜயநகரம் வீழ்ச்சி அடையுது. குறிப்பா வந்து விஜயநகரத்துல அதோட தலைநகரம் ஹம்பின்னு சொல்றோம் இல்லையா, அங்க கிழக்கு கர்நாடகால இருக்கு, துங்கபத்ரா நதிக்கரையில இருக்கு. ஓகேவா, இந்த ஹம்பி சீர்குலைஞ்சு இருக்கு இப்போ. இதை வந்து யுனெஸ்கோ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஒரு பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்கு. அடுத்தது ஆரவீடு வம்சம். சங்கம சாலுவ துளுவ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஆரவீடு வம்சம். ராமராயர் வந்து போர்க்களத்திலேயே வந்து கொல்லப்படுறாரு. ஓகேவா, ராமராயர் யாரு? அந்த பகர ஆளுநரா இருந்தவர். அவரோட சகோதரர் இருக்காரு திருமலை தேவராயர். அவர் என்ன பண்றாருன்னா அந்த சதாசிவராயர் அரசர் இருந்தாருல, அவரோட தப்பிச்சு சந்திரகிரிக்கு நிறைய செல்வங்கள் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. சோ ஆரவீடு வம்சத்தோட ஆட்சி அவர் அங்க தொடங்குறாரு. ஆரவீடு வம்சத்தார் எங்க இருக்காங்க அப்படின்னா பெனுகொண்டா அப்படிங்கிற பிளேஸ்ல அவங்களோட தலைநகரை உருவாக்கி கொஞ்ச காலம் ஆட்சி புரியுறாங்க. பட் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல வந்து இந்த விஜயநகர பேரரசு முழுசா வீழ்ச்சி அடையுது. ஓகேவா, எதனால அப்படின்னா அந்த பேரரசுல உள்ளேயே வந்து உட்பூசல் இருக்கு. அது போக பீஜப்பூர் கோல்கொண்டா சுல்தான்கள்னாலையும் வீழ்ச்சி அடையுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து விஜயநகரத்தோட நிர்வாகம் பத்தி பார்க்கலாம். இந்த அரசு பதவி வந்து எப்படி இருக்குன்னா பரம்பரையா போற மாதிரி தான் இருக்கு. அரசரோட மூத்த மகனுக்கு வந்து அந்த பதவி போகும். இல்ல சப்போஸ் அரசர் இறந்தாருன்னா மூத்த மகனுக்கு போயிடும். இல்ல அரசர் இருக்கிறப்பயே பட்டத்து இளவரசர் அப்படின்னு சொல்லி நியமிச்சிருவாரு. இதுல முறைகேடாவும் வந்து இந்த பதவியை பிடிக்கிறவங்க இருக்காங்க. நரசநாயக்கர் வந்து அப்படிதான், அவர் படை தளபதியா இருந்திருப்பாரு, அவர் வந்து ஆட்சியை கைப்பற்றிருப்பாரு. பகர ஆளுநரா வந்து யார் இருந்திருப்பாருன்னா ராமராயர் இருந்திருப்பாரு. அவரும் அப்படிதான் முறைகேடா ஆட்சியை கைப்பற்றிருப்பாரு. அதாவது வயசு கம்மியா இருந்தா பகர ஆளுநரை நியமிக்கிற முறை வந்து இந்த விஜயநகர நிர்வாகத்துல இருந்திருக்கு. ஓகே, அவங்களோட அரசு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மண்டலங்கள், அதாவது நம்ம மாநிலம் சொல்றோம் இல்லையா, மண்டலங்கள் இருந்திருக்கு. அதை வந்து தலைமை தாங்கின ஒரு பேர் என்னவா இருக்கும்னா மண்டலேஸ்வரா. நாடுகள், மாவட்டம், வட்டத்த ஸ்தலங்கள், கிராமங்களை வந்து கவுடா அப்படிங்கிற ஒரு தலைமை பொறுப்பேற்று ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஜயநகர பேரரசுல என்னென்ன படைகள் இருந்துச்சு அப்படின்னா காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை எல்லாம் இருந்திருக்கு. விஜயநகர பேரரசோட ராணுவம் நவீனமயமாக்கப்பட்டதுனால அங்க குறிப்பா வெடிமருந்துகள் வந்து இருந்திருக்கு. இவங்க இந்த குதிரைப்படையையும் வெடிமருந்தையும் ஒருங்கிணைச்சதுனால இவங்க வந்து இந்தியாவில ஒரு அச்சுறுத்தும் படையா இருந்திருக்காங்க. செல்வ செழிப்பு மிக்க பேரரசா இது இருந்திருக்கு. வெளிநாட்டு பயணிகளும் கூட அவங்களோட குறிப்புகள்ல சொல்றாங்க. இங்க இருந்த தங்க நாணயங்களை வந்து வராகன் அப்படிங்கிற பேர்ல அழைச்சிருக்காங்க. விஜயநகர பேரரசோட வேளாண்மை பார்த்தோம்னா இவங்க சிறந்த நீர்ப்பாசன முறைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேளாண்மையும் செழிப்பா இருந்திருக்கு. போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களோட உதவியால பெரிய ஏரி கட்டியிருக்காங்க. இதை பாரசீக பயணியான அப்துல் ரசாக் வந்து அவரோட இதுல குறிப்பிட்டிருக்காரு. குடிசை தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நெசவு தொழில், சுரங்க தொழில், உலோக தொழில் இது எல்லாமே அவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கில்டுகள் அப்படிங்கிற ஒரு தொழில்சார் அமைப்புகள் வந்து இருக்கு. அது வந்து கைவினை குடிசை தொழில்களை வந்து முறைப்படுத்தியிருக்கு. ஓகேவா, கைவினைகளுக்கும் வர்த்தகருக்கும் வந்து தனித்தனியா கில்டுகள் இருந்திருக்கிறதா அப்துல் ரசாக் சொல்லியிருக்காரு. விஜயநகர பேரரசோட வாணிகம் பார்த்தோம்னா இதனால நோட் பண்ணிக்கோங்க, எங்க இருந்து என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத. சீனால இருந்து பட்டு கிடைச்சிருக்கு, மலபார்ல இருந்து வாசனை பொருட்கள், பர்மால இருந்து விலையுயர்ந்த ஆபண கற் ஆபரண கற்கள் கிடைச்சிருக்கு. அது போக இங்க விஜயநகரத்திலிருந்து பாரசீகம், தென்னாப்பிரிக்கா, போர்ச்சுகல், அரேபியா, சீனா, தென்கிழக்காசிய நாடுகள், இலங்கை இந்த எல்லா நாடுகளுக்கும் வாணிகம் மேற்கொண்டிருக்காங்க. விஜயநகர பேரரசோட இலக்கிய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணதேவராயரோட முக்கியமான ரெண்டு நூல்கள். ஒண்ணு வந்து தெலுங்கு காவியம் ஆமுக்த மால்யத்தான் ஒண்ணு, சமஸ்கிருதத்துல ஒரு நாடகம் ஜாம்பு ஜாம்பவதி கல்யாணம் அப்படின்னு இயற்றிருக்காரு. தெனாலிராமன் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா பாண்டுரங்க மகாமாத்தியம் அப்படிங்கிற ஒரு நூலை இயற்றிருக்காரு.
ஆமுக்த மாலியதா அப்படிங்கிறது வந்து தெலுங்குல ஒரு தலை சிறந்த இலக்கியமா கருதப்படுது. இது என்ன கதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றின கதை இது. கடவுளுக்காக செய்யப்பட்ட அந்த மாலை இருக்கு இல்லையா, அதை வந்து சாமிக்கு போடுறதுக்கு முன்னாடி அவங்க அவங்களுக்கு போட்டுக்குவாங்களாம். அதுதான் வந்து ஆமுக்த மாலியதா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர் அப்படின்னு பொருளாம். விஜயநகர பேரரசோட கட்டடக்கலை இவங்களுக்குனே ஒரு தனியான பாணி இருந்தது. ஓகேவா? ஆஹ் குறிப்பா வந்து நிறைய கல்யாண மண்டபங்கள் மாதிரி நிறைய மண்டபங்கள், தூண்கள், நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைய கட்டியிருக்காங்க. அதுலயும் அவங்க தூண்கள்ல வந்து அதிக அளவுல குதிரையோட உருவம் வந்து அதிக அளவுல பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ விஜயநகர பேரரசை வந்து பார்த்துட்டோம். பாமினி பேரரசை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். Happy learning. Hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.